ஆ நவருமா ஆமா ஓ
நீங்கள் ஆடுங்க, நீங்கள் ஆடுங்க, ஆடுங்க.
ஏய் நான் வீட்டு சாவுடா டேய். நம்மள யாரா ஒண்ணு பண்ண முடியாது.
அம்மா எனக்கு எல்லாம்
ஓ மொத்த பேர் பங்காளி மொத்த பேர் நம்மள யாரும் என்ன பண்ண முடியும்?
எனக்கு எல்லாம்
நம்மள நம்ம வீட்டு சாவுடா நீ. நம்மள கேட்கல
எடுத்து வந்தேன் ரெண்டு தென்னங்கன்று.
கேட்க முடியாது.
ஆனா நீங்க இளைய பிறகு
ஏய் புடிப்பா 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 லுங்கி காட்டிக்க லுங்கி.
நான் இஷ்டம் போல மன வாழலையே, நான் இஷ்டம் போல வாழலையே.
மேல போடு மேல போடு மேல போடு
அப்பா எனக்கு கொல்ல மறிச்சு,
போ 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 மேல போடு மேல மேல போ.
எனக்கு கொல்ல மறிச்சு நான் கொண்டு வந்த ரெண்டு தென்னங்கண்ணு.
போடு போடு.
அம்மா அது கொலைய பெரிய அது கொலைய பெரியலையே, என் குணப்படி வாழலையே, என் குணப்படி வாழலையே. அம்மனுக்கு செய்யாரு பொங்குதுன்னு அம்மனுக்கு சேல அம்மனுக்கு சொன்னாங்கோ, அம்மனுக்கு செய்யாரு பொங்கலம்மா. இந்த செல்லிமான அம்மனுக்கு பொங்குதுமா, இந்த செல்லிமான பொங்குதுமா.
என் சாமி போச்சு. இதுக்கு தான் உன்னை வர வச்சமாடா பாத்தியாரு
அடுத்து போடு.
ஐயோ இந்த நூத்தி ஐம்பது மேலே இருப்பானே, நூத்தி விடு, நூத்தி ஐம்பது ஆடு மேலே
ராஜா
போடுவா, அப்ப டான்ஸ் போடுவா.
இருப்பியாடா. இன்னைக்கு யாரா ஓட்டின்னு போவான் சீமா? இந்த மாதிரி போயிட்டியாடா?
மாமா பாருடா
போறதும் போற அந்த ஆட்டோ மொத்தம் என் மேல எழுதி குடுத்துட்டு போக கூடாதாடா. நான் யாருக்கு என்னடா குறை வச்சோம்? நாங்க உனக்கு என்ன குறை வச்சோம்டா பாரு? உனக்கு எல்லாமே தான் நான் சகல சம்பூத்து செஞ்சு வச்சோம்.
என் சீமா எப்படி வந்தானோ அந்த அம்மா எப்படி வந்தானோ தெரியடியே.
ஏ ராஜா,
எந்த மூலையினாலும் என் தேர போச்சாடா பாய்வோ.
ஏ சாமி,
ஐயோ, இனிமே இந்த வேஷம் யாரு ஆடுவாங்கடா என் சாமி? யாரு ஆடுவாங்கடா தோரியா?
ஏ ராஜா,
அம்மா பாண்டிச்சேரின்னு ஆடுகண்ணாவன் சும்மா வர மாட்டானே. ஐயோ, அவன் பேகல இருக்கிற துணி எடுத்து என் பேகல அண்ணன் புள்ள பேகல அடிக்கடியாடா என் சித்தப்பா. கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்டு வருன்னு மொத்த பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி வாரி சொருவின்னு வருவாடா. வாங்கி அந்த பொடி விட மாட்டாமா, பொடி விட மாட்டாமா. இன்னைக்கு பத்து ரூபாய் இங்க விற்கிறான், அங்க ரெண்டு ரூபாய்க்கு கத்த கத்தையா வாங்கி வந்தாடா. அந்த பொடி போடுறதுக்கு இன்னைக்கு மூக்கு இல்லாத போச்சாடா. என் சீமா, என் சொரிய.
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு.
ஆமாண்டா,
முந்த நாள் வந்து காப்பு கட்டி போன ஊர்ல.
போயிட்டான்டா, அங்கேயும் போயிட்டான்டா.
ஏய், முந்த நாள் வந்து வரவூர் பட்டினம் நாடகம் அன்னைக்கு தான் நீங்க வந்து காப்பு கட்டி போனீங்க.
ஆமாண்டா, காப்பு கட்டி போனா இன்னைக்கு ஒரு சித்தப்பன் போயிட்டான்டா.
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு. போடுறாங்க காலம்.
என் சீமா, உன்னை எப்படா பார்ப்போம் என் ராஜா?
ஏ கோவி, மாமா பார்க்க வந்தியடா.
என் சீமா, மாமா தாண்டி பார்க்க வந்தேம்மா.
ஏ ராஜா, ஏ சாமி, மாமா நிலைமை பாருடா.
தோரா, என் சாமி தோரண்டி,
இந்த அக்கா அனாதை விட்டு போயிட்டாருடா.
நீ கவலைப்படாத, உன்னை நான் வச்சுக்கிறேம்மா. ஐது பத்து ரூபா கொடுங்க. இதுக்காக மூச்சு பூச்சி நான் ஐதுன்னு கிடக்குறேன். என்னடா அம்மா தூரம் ஆடின்னு வர ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன். ஐயோ, என் சீமானை விடக்கூடாது.
ஏ ராஜா,
அந்த ஆளுக்கு இன்னைக்கெல்லாம் சந்தன மரம் கட்டை தான் எடுத்துன்னு வரணும்.
ஆமாண்டா.
எட்டாவது மூணு கிலோ இல்லை ஐம்பது கிலோ சக்கரை கொட்டு மண்ணில் ஊற்றக்கூடாது, பெட்ரோலை ஊற்று. அவன் இன்னைக்கு கட்டை திக்கு திக்குன்னு எரியுமான ராஜா சீமான.
சாமி,
ஏந்து கல்றான் அம்மா
போயிட்டாடா ராஜா.
மாலை எடுங்க, ஆகி போச்சு மொத்த சகல சமுத்தம். ஆமா, கோடி எத்தாரெல்லாம் எத்தாரலாம் வாங்க.
ஏ சாமி,
தண்ணி ஊற்று. ஏ, இன்னைக்கு ஃப்ரிட்ஜு தண்ணி இருக்கு, ஐஸ் கட்டின்னு இருக்குமா. ஐயோ, என் சீமானி வேஸ்ட் இல்லையா?
ஐயோ ஏ ராஜா,
சீமான சீமான
ஐயோ
என் துறை போச்சே.
மாமா நிலைமை பாருடா. ஏ ராஜா, ஏ ராஜா.
எப்படியா பையன் செத்துட்டு கூட அந்த கண்ணு சிமெண்ட் விட மாட்டானே. ஏன்னா குடுத்தானா என் ராஜா என் சீமா போயிட்டாமா. சீக்கிரம் மூஞ்ச பாக்குறேன்னா பாத்துக்கலாம், தயவுசெய்து சொல்றேன். மூஞ்ச மூட போறேன். ஓடி அது ஓ தேங்காய் போலுக்குது, தேங்காய் உடச்சிட்டுமா மேலையா?
ஆமா, என்ன இது? போர்க்களத்துக்கு சென்றேன், என் சுவாமியும் காணவில்லை, என் இந்த மக்களையும் காணவில்லை, என் மாமியும் காணவில்லை. ஏதாவது ஆபத்து இருந்திருக்குமா? சரி போலாம் போர்க்களம்.
அத்தை வந்து விட்டீர்களா?
கண்ணே,
உங்களுக்காக தான் நான் வழிமேல வைத்து காத்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, ஏனென்றால் நான் பயந்து விட்டேன் அத்தை.
மருமகளை கலக வேண்டாம். ஏன் ஏன் எதற்காக?
என் இட்ட எங்க என்ன கொடுத்து மூன்று பொருள் கொடுத்தீர்கள் அல்லவா?
உண்மை
என்ன பொருள்?
ஆமா, பாடாத மலர் மாலையை கொடுத்தீர்கள்.
ஆமா,
கொடுத்தோம்.
அந்த மலர் மாலை வாடி விட்டது.
சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா. அப்படியா?
என் மனமெல்லாம் பத பத என்று பறிக்கிறது அத்தை.
எனது அவ இறந்து விட்டார். அது மட்டும் தானா? இது இருக்கின்ற அல்லவா வன்னியன் அந்த கொடியினிடத்தில் தோற்று விட்டார்.
ஆமா,
முதலில் சென்ற சமருக்கு
அப்பொழுது வாடாமலை வாடிவிட்டது,
ஆகையால வாடாத மலை வாடி விட்டது.
உனக்கு வாடிவிட்டது.
சரி, அகல் விளக்கு ஏன் அணைந்தது?
அகல்விளக்கு ஏன் தெரியுமா?
ஏதுனா?
ஏன் நம்மளுடைய மகனிற்கான நீலகண்டன் சமருக்கு சென்ற இடத்திலே ஒரு வேளை மயங்கி விழுந்திருந்தால்
ஆமா,
மூச்சடைந்து விட்டார்.
ஆகையால அகல் விளக்கு அணைந்தது.
அப்பொழுது அணையா விளக்கு அணைந்து விட்டது.
அப்படியா?
ஆமா,
சரி, அது போகட்டும். உங்களோட வேட்டு நாய் வந்தது, அது எல்லாம் திரும்பி விட்டது.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நான் சென்ற சமருக்கு எங்கே ஏழு கடல்கள் அப்பால் இருக்கக்கூடிய அந்த ஏழு கடலுக்கு அப்பால் இருக்கின்ற ரத்னாபுரி கோட்டைக்கு சென்றேன்.
ஆமா,
நான் சென்றேன். நாயாகப்பட்டது வேட்டாள எப்பொழுது தண்ணீரிலே வரும். ஆகையால் திரும்பி வந்திருக்கு வைத்திருக்கிறது.
திரும்பி வந்து விட்டது அம்மா.
அப்படியா?
ஆமா,
நான் பயந்து விட்டேன் அத்தை.
இதை பார்த்தாயா?
உண்மையாகத்தான்
நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
நான் வந்த வேலை முடிந்து விட்டது. இப்பொழுது புறப்படுகிறேன்.
தாயே,
அம்மா, இத பாருங்கள் அம்மா, எங்களுக்கு தாயாக இருந்து தாய்க்கு தந்தையாக இத்தனை காலமாக எங்களோடு இருந்து விட்டீர்கள். நீங்கள் காலத்துக்கும் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அம்மா. ஏனென்றால் என் கணவருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது.
ஏன் அப்படியா?
நீங்கள் எங்களோடு இருந்து விடுங்கள் அம்மா.
என்னால் இருக்க முடியாது.
தாயே, ஏன்
ஏனென்றால் என் கணவருடைய இடபாகத்தை விட்டு பிரிந்து காஞ்சியில் காமாட்சியாக அமர வேண்டும் என்று உரைத்தார். வரக்கூடிய பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று.
அப்படி
ஆனா இருந்த பொழுது அந்த வாதாபி இடதாபி அழிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அக்னியில் என் மகன் வன்னியனை பிறக்க வைத்தேன்.
காரணத்திற்காக
நான் வந்த வேலை முடிந்து விட்டது.
ஆமா,
அரக்கர்களோ அடித்து விட்டார்கள். நீங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டும். எனக்கு இடமாக காத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருந்த பொழுதும் அம்மா, இது நாள் வரை எங்கள் கூடவே இருந்தாயே தாயே, இப்பொழுது எங்களை விட்டு போகிறேன் அம்மா என்று உரைக்கிறாயே.
மனவேதனையாக இருக்கிறது அம்மா.
வேதனை வேண்டாம், இதற்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது.
என்ன மார்க்கம்?
என்ன மார்க்கம்?
நான் யார்?
காமாட்சி.
காமாட்சி.
காமாட்சி. ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது என் விளக்காகப்பட்ட அந்த காமாட்சி விளக்கு என்று உரைப்பார்கள்.
ஆம்
என்னுடைய முகம் அதில் பதிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
தாயே,
அந்த விளக்கை அனுதினமும் பெண்ணாக பிறந்தவர்கள் காலையில் எழுந்து முடித்த உடனே காலை கடன் முடித்துவிட்டு குளித்து அந்த வீட்டில் எந்த ஒரு பெண்ணா பிறந்தவள் அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காமாட்சி அம்மா, உன்னுடைய விளக்காகப்பட்டது எப்படி சுடர்விட்டு எரிகிறதோ அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் அத்தனையும் நீங்கி ஒளி பெருக வேண்டும்.
எரிகிறதோ
குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்க பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று.
அது இருக்கு ஐயா, இருக்குது ஐயா, இருக்குது.
அம்மா, அடடே, அப்படி என்றால் வன்னிய குலத்திற்கு தெய்வமாக விளங்கக்கூடியவள் அன்னை காமாட்சி. இந்த வன்னிய குலத்திலே ஒவ்வொரு வீட்டிலும் இந்த காமாட்சியாகப்பட்டவள் காமாட்சி அம்மன் விளக்காக எங்களுக்கு நீ துணையாக இருக்க வேண்டும் உரைக்கின்றோம்.
அப்பே அப்பா இதுல அப்பா இதுல ஊத்து, இதுல ஊத்துங்க.
ஆமா மகனே, இந்த விளக்கை வழிபட்டால் போதும், உங்கள் கூடவே நான் இருப்பேன்.
இது நீங்களே எனக்கு கொடுங்களேன்.
அப்படியாகட்டும்,
ஆகட்டும் மருமகளே, நீங்கள் புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
வரக்கூடிய பக்தர்கள் காட்சி கொடுத்து விட்டு வருகிறேன்.
அப்படியாகட்டும் தாயே.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய
இந்த விளக்கெல்லாம் அப்படி இந்த விளக்க அப்படி வச்சிரு.
எங்களுடைய ரோஜா நாடகம் முடித்த நடத்திய நாடகம் வன்னிய புராணம் என்ற நாடகம் காட்சியோடு நிறைவேறது. மிக சிறந்த முறையில் இங்கு அதிகாலை புரஜர் காலை தரிசனம், கடவுள் தரிசனம்.